நம்ம முதல்வர் ஐயாவை பங்கம் செய்து சவுக்கு சங்கர் சில ட்வீட்டுகளை போட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்வர் ஐயா வந்து பிரதமரை சந்திக்கும் போது எடுத்த ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து, உங்கள் பேட்டாவுக்கு ஒன்றும் ஆகாது, கண்ணை தொடச்சிக்கோங்க ஸ்டாலின்ஜி அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது நம்ம மோடி ஐயா வந்து ஸ்டாலின் ஐயாட்ட இப்படி சொல்கிற மாதிரி அவர் வந்து போட்டிருக்காரு. அதுபோக அமைச்சர் ஏவா வேலு அவர்களுடைய ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்து, உங்களை காப்பாற்றிக்க ஸ்டாலினை பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டீங்க, சந்தோஷமா அப்படின்னு ஏவா வேலு அவர்களையும் டேக் பண்ணியிருக்காரு சவுக்கு சங்கர். அதுபோக இன்னொரு ட்வீட், அதாவது நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மத்திய அமைச்சர்களுடன் நிற்கிறாரு, பக்கத்தில் யோகியும் நிற்கிறாரு. அந்த புகைப்படத்தை பகிர்ந்து, யோகியை கூட தள்ளி நிற்க வைத்துவிட்டு மத்திய அமைச்சர்களுக்கு அருகில் நிற்க வைக்கிறார் என்றால் மோடியின் மனதில் நீங்கா இடத்தை பிடித்திருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரசியல் பற்றிய செய்திகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.